அனைவருக்கும் வணக்கம். சரிதாவுக்கு திருமணமாகி ஒரு வாரமே ஆகியிருந்தது. அன்று கணவர் சித்தார்த் வேலைக்கு சென்ற பிறகு தன் அறையிலிருந்து வெளியே வந்தாள். கணவரின் தங்கை சாந்தினி ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள். சரிதா அவள் அருகில் சென்று உட்கார்ந்தாள். அவளிடம் பேச முயற்சி செய்தாள். அப்போது சாந்தினி, என் அண்ணனுக்கு உங்களை எப்போதும் பிடிக்காது, எனக்கும் உங்களை பிடிக்காது என்று சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து எழுந்து தன் அறைக்குள் சென்று விட்டாள். சரிதா அவளிடம் இருந்து வந்த இந்த வார்த்தைகளை கேட்டு திடுக்கிட்டாள். தொடர்ந்து அவளிடம் பேச முயல்வதற்குள் அவள் அறைக்குள் சென்று விட்டாள். டிவியை அணைத்துவிட்டு தன் அறைக்குள் சென்று சாந்தினி சொன்னதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். சாந்தினி சொல்வது உண்மைதானா? இந்த ஒரு வாரத்தில் தன்னுடைய கணவர் சித்தார்த் தன்னிடம் நல்லபடியாகத்தான் நடந்து கொண்டார் என்று அவள் மனதுக்குள் தோன்றியது. ஆனாலும் அவனது முகத்தில் புதிதாக திருமணமான சந்தோஷம் பெரிதாக இல்லை என்பதை உணர்ந்தாள். அன்று மாலை சித்தார்த் வேலை முடிந்து வீட்டிற்கு வரும்போது சரிதா அறையில் சோகமாக உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்துவிட்டு ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறாய் என்று கேட்டான். ஒன்றுமில்லை என்றாள். முகம் சோகமாக இருக்கிறது, அதனால் கேட்டேன். அம்மா ஏதாவது சொன்னார்களா? இல்லை என்று பதில் வந்தது. அம்மாவும் எதுவும் சொல்லவில்லை என்றால் கண்டிப்பாக சாந்தினி தான் ஏதாவது சொல்லி இருக்க வேண்டும். வாயை வைத்துக்கொண்டு சும்மாவே இருக்க மாட்டாள் என்றான். அவள் பதில் ஏதும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். மீண்டும் அவன், அப்படி சாந்தினி என்ன சொன்னாள் என்றான். அவள் மனம் குழப்பத்தில் இருக்க அப்போதும் அவள் பதில் எதுவும் பேசவில்லை. அவன் அங்கிருந்து வேகமாக வெளியேறி நேராக சாந்தினி அறைக்கு சென்றான். ஏய், சரிதா கிட்ட என்ன சொன்ன? ஏன் அவ சோகமா இருக்கா என்று தன் தங்கையிடம் கேட்டான். இதை அவங்க கிட்டேயே கேட்க வேண்டியதானே என்றாள். அவகிட்ட கேட்டுக்கிறேன், நீ என்ன சொன்ன அதை மட்டும் சொல்லு என்றான். எனக்கு அவங்கள பிடிக்கலன்னு சொன்னேன், இதை கூட நான் சொல்லக்கூடாதா என்று கேட்டுவிட்டு வேகமாக தன் அறையிலிருந்து எழுந்து வெளியே வந்தாள். டிவியை ஆன் செய்து கொண்டு உட்கார்ந்தாள். அதற்கு மேல் அவளிடம் பேச வேண்டாம் என்று முடிவு செய்தவன் நேராக தன்னுடைய அறைக்கு சென்றான். சரிதாவை பார்த்து, சாந்தினிக்கு உன்னை பிடிக்கவில்லை என்று சொன்னாளா? அதற்குத்தான் இப்படி உட்கார்ந்து இருக்கிறாயா? அவளுக்கு உன்னை பார்த்து பொறாமை. நீ அவளை விட அழகாக இருக்கிறாய். என்னிடம் புரோக்கர் வந்து உன்னுடைய போட்டோவை கொடுக்கும் போதே அதை பார்த்துவிட்டு அண்ணி எவ்வளவு அழகா இருக்காங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். தன் மனைவியை சமாதானப்படுத்த முயன்றான். ஆனால் அவள் அவனையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். அவன் பேச்சில் உண்மை இருப்பதை உணர்ந்து கொண்டாள். ஆனாலும் அவன் முகத்தில் ஏதோ ஒரு சோகம் இருப்பதை அவள் கண்டுபிடித்தாள்.
சாந்தினி சொன்னது உண்மைதான். இவனுக்கு என்னை பிடிக்கவில்லை. ஆனால் அதை மறைத்து கொண்டு தன்னிடம் நடிக்க முயல்கிறானோ என்று மனதுக்குள் புலம்பினாள். அடுத்தடுத்த நாட்களில் சாந்தினியிடம் பேச முயன்றாள். அன்று ஒரு நாள் மாலை சாந்தினி மாடியில் இருப்பதை தெரிந்து கொண்டு அவளிடம் பேசுவதற்காக மாடிக்கு சென்றாள் சரிதா. போனில் யாரிடமோ பேசிக் கொண்டிருந்த சாந்தினி சரிதா வருவதை பார்த்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு சரிதாவை பார்த்து, நான் என்ன பண்றேன்னு பார்க்க வந்தீங்களா? பார்த்து அம்மா கிட்ட சொல்ல போறீங்களா என்றாள் சாந்தினி. யார்கிட்ட பேசிட்டு இருந்த என்று கேட்டாள் சரிதா. பாய் ஃப்ரெண்ட் இல்ல அண்ணி, கேர்ள் ஃப்ரெண்டு தான், என்னோட தோழி தான், பாய் ஃப்ரெண்டெல்லாம் இல்லை என்றாள். சரி சரி நம்பிட்டேன். ஆமா சாந்தினி, உனக்கு ஏன் என்னை பிடிக்கல என்றாள். உங்களை பிடிக்காம இருக்குமா அண்ணி? எவ்வளோ அழகா இருக்கீங்க, அப்புறம் ஏன் அன்னைக்கு மட்டும் அப்படி சொன்ன என்றாள். ஆமா, நீங்க என்னோட அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதுவும் உங்களுக்கு இரண்டாவது திருமணம், என் அண்ணனுக்கு முதல் திருமணம், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் அதுக்கு என்ன காரணமா சொல்லக்கூடாதுல்ல அண்ணி என்றாள். புரியல, என்ன சொல்ற? உன்னை என்ன காரணமாக்குனாங்க? ஆமா, உங்களை எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட கல்யாண செலவு எல்லாத்தையும் உங்க குடும்பத்துல பாத்துக்கிறதா சொன்னாங்க. அதனால என்னோட அம்மா எங்க அண்ணனை கட்டாயப்படுத்தி உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. அப்போ எங்க அண்ணனும் வேறு வழி இல்லாமல் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிடுச்சு, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் என்றாள். அது சரி, உங்க அண்ணனுக்கு என்னை பிடிக்காதா? பிடிக்காம தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா என்று கேட்டாள் சரிதா. அண்ணி, அன்னைக்கு நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க அண்ணனுக்கு உங்களை பிடிக்குமா பிடிக்காதான்னு எனக்கு தெரியாது அண்ணி. அன்னைக்கு நான் சொன்னது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அண்ணி என்றாள் சாந்தினி. எதற்காக மன்னிப்பெல்லாம் கேட்கிறாய் என்றாள் சரிதா. உடனே சாந்தினி, அண்ணி நீங்க உங்க முகத்துக்கு என்ன கிரீம் போடுறீங்க, என்கிட்ட சொல்றீங்களா என்றாள். சரி சரி வா, நான் எல்லாத்தையும் காண்பிக்கிறேன் என்று தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றாள். தன் அறையில் இருக்கக்கூடிய அவளது அழகு சாதன பொருட்கள் அனைத்தையும் அவளுக்கு காட்டிக் கொண்டிருந்தாள். மனம் முழுக்க தன் கணவர் சித்தார்த்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்தது. அன்று இரவு அவள் எதிர்பார்க்காத சம்பவம் நடந்தது. சித்தார்த் இரவு அறைக்கு வரும்போது அவனிடமிருந்து கெட்ட நாற்றம் வந்தது. என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே என்று புலம்பிக் கொண்டு அவன் படுத்திருந்தான். அவன் பேசியது அவளது மனதை கஷ்டப்படுத்தியது. அன்று சித்தார்த் சரிதாவை பெண் பார்ப்பதற்காக வந்தபோது அவரிடம் தனியாக பேச வேண்டும் என்று சொன்னாள் சரிதா. அப்போது சரிதா, உங்களுக்கு என்னை இரண்டாவதாக திருமணம் செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லையே என்று கேட்டாள்.
சித்தார்த் இல்லை என்று சொன்னான். எதனால் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தீர்கள் என்று கேட்டாள். சற்று யோசித்தவன், போட்டோவை பார்த்தவுடன் எனக்கு உங்களை பிடித்திருந்தது, மற்றபடி வேறொன்றும் இல்லை என்றான். எனக்கும் உங்களை பிடித்திருக்கிறது என்றாள் சரிதா. அந்த காட்சிகள் எல்லாம் அவள் கண்முன் ஓடியது. நீண்ட நேரமாக தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டே இருந்தாள். எப்படி தூங்கினாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. அடுத்தடுத்த நாட்களும் அவன் நடவடிக்கைகள் அவளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அன்று ஒரு நாள் அவள் ஷாப்பிங் சென்றுவிட்டு வந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது எதேச்சையாக பாரத்தை சந்திக்க நேர்ந்தது. பாரத் அவளுடைய முதல் கணவன். சரிதாவை பார்த்தவுடன் ஏளன புன்னகையுடன் நன்றாக இருக்கிறாயா என்றான். அவள் வேண்டா வெறுப்பாக ஆம் என்று தலையசைத்தாள். அவன் சிரித்தபடி அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லையே என்றான். அவள் அமைதியாக இருந்தாள். நீ சித்தார்த்தை திருமணம் செய்திருக்கிறாய், அப்படி இருக்கும்போது எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் என்றான். அவள் அதிர்ச்சி அடைந்தாள். மனதிற்குள் எப்படி இவனுக்கு சித்தார்த்தை தெரியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். பாரத் தொடர்ந்து, அவனை எனக்கு எப்படி தெரியும் என்று யோசிக்கிறாயா? நாம் இருவரும் பிரிவதற்கு காரணமானவன் அவன்தான். வாழ்க வளமுடன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து சென்று விட்டான். முதல் கணவன் பாரத்துடனான வாழ்க்கையை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள் சரிதா. எதனால் அவனுக்கும் எனக்கும் விவாகரத்தானது? அவன் குடும்ப வாழ்வை விரும்பவில்லை. அவனுடைய தொழில் முற்றிலுமாக நொடித்து போனது. இன்று திரிவது போல் அன்றும் தெருவில் திரிந்தான். வேலைக்கு செல்ல விருப்பமில்லை என்றான். நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன் என்று அவனே சொன்னான். அப்படி இருக்கும்போது சித்தார்த் எப்படி எங்கள் பிரிவிற்கு காரணமாக இருக்க முடியும் என்று அவள் யோசித்து கொண்டே வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். சாந்தினி சரிதா வீட்டிற்கு வருவதற்கு முன்பாகவே கல்லூரியிலிருந்து வந்து காத்து கொண்டிருந்தாள். சரிதாவை பார்த்தவுடன் ஓடி வந்து அண்ணி என்று கட்டிக்கொண்டாள். பின் தன் கல்லூரியில் நடந்ததையெல்லாம் அண்ணியிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனால் சரிதாவின் முகம் வாடி இருப்பதை பார்த்துவிட்டு, அண்ணி ஏன் சோகமா இருக்கீங்க? அண்ணன் எதுவும் சொன்னானா? நான் ஏதாவது பேசி பார்க்கட்டுமா என்றாள். சரிதா தன்னை சுதாரித்து கொண்டு அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சாந்தினிக்காக வாங்கி வந்திருந்த அழகு சாதன பொருட்களை அவளிடம் கொடுத்தாள். அவள் ஆச்சரியத்துடன் வாங்கி கொண்டாள். ஒவ்வொன்றாக எடுத்து பார்க்க ஆரம்பித்தாள். அண்ணி ரொம்ப காஸ்ட்லியா தெரியுது, 2000 ரூபாய் வரும் போலையே என்றவள் மெதுவாக, அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், கத்தி ஊரையே கூட்டிடும் என்று சொல்லி சரிதாவை கட்டி கொண்டாள். சரிதா நேரடியாக தன் கணவர் சித்தார்த்திடம் பேசிவிடலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள்.
அடுத்த நாள் அவள் எதிர்பார்க்காத மற்றொரு சம்பவம் நடந்தது. சித்தார்த்திடம் தற்போதைக்கு கேட்க வேண்டாம் என்று முடிவு செய்தவள் அமைதியாக இருந்தாள். அன்று அவன் வேலைக்கு சென்ற பிறகு அவளுடைய மாமியார் அவள் அறைக்கு வந்தார். தன்னுடைய மாமியார் காஞ்சனா உள்ளே வருவதை பார்த்துவிட்டு படுத்து ஏதோ யோசனையில் இருந்தவள் வேகமாக எழுந்து உட்கார்ந்தாள். என்னம்மா சரிதா, பலமா யோசிச்சுக்கிட்டே இருக்க என்று கேட்டார். ஒன்றுமில்லை அத்தை என்றாள். சரிம்மா, நம்ம சாந்தினி இந்த மாதம் படிப்பை முடிச்சிடுவா, அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன் என்றார். அவள் சற்று குழப்பத்துடன் சரி என தலையாட்டினாள். அவர் மேற்கொண்டு அதான் உன்கிட்ட சொல்லி வைக்கலாம்னு வந்தேன் என்றார். என்கிட்ட ஏன் அத்தை சொல்லணும் என்றாள். இல்லம்மா, சாந்தினியோட கல்யாண செலவு உங்க வீட்டுல செய்யறதா சொல்லி இருந்தாங்க, அதான் உன்கிட்ட சொல்ல வந்தேன் என்றார். அவள் புரிந்து கொண்டு, சரி அத்தை, நான் அம்மா கிட்ட சொல்லி வைக்கிறேன், நீங்க மாப்பிள்ளை பாருங்க என்றாள். சரிம்மா என்று புன்னகையுடன் வெளியேறினார் காஞ்சனா. அவர் வெளியேறியவுடன் வேகமாக தன்னுடைய போனை எடுத்து அம்மாவிற்கு தொடர்பு கொண்டாள். அவர் போனை எடுத்தவுடன் கோபமாக, அம்மா, என்னுடைய கல்யாணத்துல ஏன் இவ்வளவு பிரச்சனை என்று கேட்டாள். அவர் புரியாமல், என்னம்மா சொல்ற, எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லு என்றார். சாந்தினியோட கல்யாண செலவை நீங்க பண்றதா சொன்னீங்களா என்று கேட்டாள். ஆமா, அதுக்கு என்ன என்றார். அதை ஏன் என்கிட்ட சொல்லலை என்றாள். ஏய், நீ கல்யாண பொண்ணு, உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி உன்னை குழப்பக்கூடாது என்றார். அப்படியா, இது ஒன்றும் என்னோட முதல் கல்யாணம் கிடையாது சரியா என்றாள். என்னடி உன் பிரச்சனை என்றார். ஏன் அப்படி சொன்னீங்க என்று கத்தினாள். உடனே அவளது அம்மா, உன்னோட கணவர் வரதட்சணை ஏதும் வேண்டாம்னு சொல்லிட்டார், பைக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொன்னோம், அதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டார், நாங்களும் சரின்னு விட்டுட்டோம். ஆனால் அவரோட அம்மா மட்டும் அவருக்கு தெரியாம சாந்தினி கல்யாண செலவுக்கு உதவுனா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அப்பா உடனே அதுக்கு என்ன, கல்யாணம் பேசிட்டு சொல்லுங்க, உடனே பண்ணிடலாம் என்றார். அவ்வளவுதான் நடந்தது, இதுல உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு என்றார். அவள் சற்று யோசித்துவிட்டு சரிம்மா என்றாள். அவரோ, ஏய், மனசை போட்டு குழப்பிக்காதடி, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மாப்பிள்ளை கல்யாணம் ஆன அடுத்த நாளே நம்ம வீட்டுக்கு வந்து எங்க அம்மா கேட்டது தப்பு, செலவுக்கு பணம் எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அப்பா தான் பரவாயில்ல தம்பி, தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க, எங்க கிட்ட பணம் இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கும்போது எதுக்கு யோசிக்கணும், நீங்க சம்பாதிச்சு உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுங்க, கடன் மட்டும் வாங்காதீங்க, தேவைப்பட்டா எங்க கிட்ட வாங்கிக்கோங்கன்னு சொன்னார்.
மாப்பிள்ளை பத்தி நல்லா விசாரிச்சுதான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கிறார் உங்க அப்பா. அவர் கூட சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு என்று சொல்லிவிட்டு போனை வைத்தார். சரிதா ஒரு முடிவுக்கு வந்தாள். எந்த குழப்பமும் இல்லை. இன்னும் ஒரே ஒரு கேள்வி, அதற்கு மட்டும் விடை தெரிந்தால் போதும் என நினைத்து கொண்டாள். அவள் உள்மனம் அதுவும் இதுபோல் சாதாரணமானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டது. அன்றே தன் கணவரிடம் பாரத் சொன்னதை பற்றி பேசிவிட வேண்டும் என்று முடிவு செய்து வைத்திருந்தாள். அன்று மாலை சித்தார்த் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தான். அவன் வந்தவுடன் அவனுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். சரிதா முகம் தெளிவாக இருந்தது. சித்தார்த் முகத்தை பார்த்தாள். அவனும் அவளை பார்த்து புன்னகைத்துவிட்டு காஃபியை வாங்கி கொண்டான். அப்போது அறைக்குள் இருக்கும் அவளது போன் ஒலித்தது. அவள் அறைக்கு சென்று போனை எடுத்து பேசினாள். ஒரு பெண்ணுடைய குரல் கேட்டது. ஹலோ, நான் பூர்ணிமா பேசுகிறேன். உங்களுடைய கணவருடைய அலுவலகத்தில் நான் வேலை பார்க்கிறேன். என்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஆசை வார்த்தை கூறி என்னை ஏமாற்றி விட்டார். பணக்கார பெண்ணாக நீங்கள் கிடைத்த பிறகு உங்களை திருமணம் செய்து கொண்டார். இப்படி ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தான பெண்ணை திருமணம் செய்திருக்கிறீர்களே, ஏன் என்று கேட்டேன். அதற்கு அது என்னுடைய விருப்பம், நீ என்னிடமிருந்து விலகிக்கொள், அதுதான் உனக்கு நல்லது என்று சொல்லிவிட்டார். எனக்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் நான் அமைதியாக ஒதுங்கிக் கொண்டேன். உங்களுடைய வாழ்க்கையாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நான் உங்களிடம் இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள். சரிதா, என்னடா இது, அடுத்தடுத்து ஒவ்வொரு சோதனையாக வந்து கொண்டே இருக்கிறது என்று தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். உள்ளே வந்த சித்தார்த், என்னாச்சு, ஏன் தலையில கையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்க என்றான். ஒன்னும் இல்ல, லேசாக தலைவலி என்று சொல்லிவிட்டு எழுந்து சமையல் அறைக்கு சென்று விட்டாள். அதன் பிறகு இருவரும் சாப்பிட்டு விட்டு படுத்திருக்கும் போது கூட அவனிடம் கேட்கலாமா வேண்டாமா என்ற யோசனையோடு இருந்தாள். தன்னுடைய கஷ்டம் சந்தோஷம் எதுவென்றாலும் தன்னுடைய தோழியிடம் பகிர்ந்து கொள்வது அவளது வழக்கம். அதனால் நாளை தோழியிடம் பேசிவிட்டு ஒரு முடிவு எடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டே தூங்கிவிட்டாள். அடுத்த நாள் கணவர் வேலைக்கு சென்ற பிறகு அவளுடைய தோழிக்கு போன் செய்து பேசினாள். அப்போது அவள் நடந்த சம்பவத்தை கேட்டுவிட்டு, எனக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிகிறது, உன்னுடைய கணவர் மிகவும் நல்லவர் என்பது மட்டும் அனைத்து இடங்களிலும் தெரிகிறது. அதனால் நீ எதுவாக இருந்தாலும் உன் கணவரிடம் நேரடியாக கேட்டு ஒரு முடிவு எடுத்தால் பிரச்சனையே இருக்காது என்றாள்.
நீ சொல்லுவதும் சரிதான் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கணவர் வருகைக்காக காத்திருந்தாள். உள்ளுக்குள் ஒரு பதட்டம் இருந்தது. நேற்றே கணவரிடம் பேசிவிட வேண்டும், பாரத் சொன்னதை பற்றி கேட்டுவிட வேண்டும் என்று நினைத்த போது ஒரு பெண் பேசி அனைத்தையும் கெடுத்து விட்டாள். இன்று அதே போல் எந்த போனும் வந்துவிடக்கூடாது என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். சித்தார்த் வேலை முடிந்து வந்து சாப்பிட்டு விட்டு ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தான். அவன் அறைக்குள் வருவதற்குள்ளாக குளித்துவிட்டு வந்துவிடலாம் என்று துண்டை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்குள் சென்றாள். அவள் குளித்து முடித்து துண்டை கட்டிக்கொண்டு வெளியே வர சரியாக அந்த நேரம் பார்த்து உள்ளே வந்தான் சித்தார்த். வேகமாக அவளை பின்னால் இருந்து கட்டிக்கொண்டான். அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக அப்படியே நின்று கொண்டிருந்தாள். அதன் பிறகு அவன் கைகளை எடுத்துவிட்டு, நான் உங்களிடம் பேச வேண்டும் என்றாள். அவனும் சரி என்று தலையாட்டிவிட்டு காத்து கொண்டிருந்தான். அவள் உடைகளை மாற்றிவிட்டு அவன் அருகில் அமர்ந்தாள். பூர்ணிமா என்ற பெண்ணை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள். அவனும் தெரியும், என்னுடைய அலுவலகத்தில் தான் வேலை பார்க்கிறாள் என்றான். அவனுக்கு உள்ளுக்குள் திக்கென்றது. அந்த பெண்ணை உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் சித்தார்த். அவள் நேற்று இரவு என்னிடம் போனில் பேசினாள். அவளை நீங்கள் ஏமாற்றி விட்டதாக சொன்னாள். சித்தார்த் சற்று யோசித்துவிட்டு, இல்லை, பூர்ணிமா அப்படியெல்லாம் சொல்ல வாய்ப்பே இல்லை என்றான். அப்படியா என்று சொல்லி வேகமாக தன்னுடைய போனை எடுத்து அந்த போன் நம்பரை காண்பித்தாள். அவன் அதை பார்த்துவிட்டு, இது பூர்ணிமாவின் நம்பரே இல்லையே என்று தன்னுடைய போனில் சேவாகியிருந்த பூர்ணிமாவின் நம்பரை எடுத்து காட்டினான். அதுவும் இல்லாமல் பூர்ணிமாவுக்கு உன்னுடைய போன் நம்பர் எப்படி தெரியும் என்று கேட்டான் சித்தார்த். அவள் சற்று யோசித்தாள். அவன் தன் தலையை குனிந்து கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் நமக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு மாதமாக போகிறது. ஆனால் உன்னுடைய போன் நம்பர் கூட என்னிடம் இல்லை என்றான். அவள், ஆம், நானும் உங்களுக்கு ஒரு முறை கூட போனில் கூப்பிட்டதில்லை, நீங்களும் எனக்கு போன் பேசியதில்லை என்றாள். சட்டென்று பாரத் ஞாபகம் வந்தது. பாரத்தை தெரியுமா என்று கேட்டாள். ஆம் என்று தலையாட்டினான் சித்தார்த். தொடர்ந்து அவன் சொல்ல ஆரம்பித்தான். நானும் பாரத்தும் இணைந்து தொழிலை நடத்தி வந்தோம். ஒரு கட்டத்தில் அவன் நடவடிக்கைகள் எனக்கு பிடிக்கவில்லை என்பதால் நான் அவனிடமிருந்து விலகி தனியாக வந்து தொழிலை நடத்த ஆரம்பித்தேன். என்னுடைய ஒழுக்கமான மற்றும் நேர்மையான நடவடிக்கைகளால் என்னுடைய தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. பாரத்தின் நடவடிக்கைகளால் அவன் தொழில் முற்றிலுமாக நலிந்து போனது. அவன் என்னிடம் வந்து உன்னால் தான் என்னுடைய தொழில் இப்படி ஆனது என்று சண்டை போட்டான். ஆனால் அதற்கு காரணம் நான் இல்லை என்று அவனிடம் விளக்கினேன். ஆனால் அவன் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அதன் பிறகு அவனுக்கு விவாகரத்தானது என்பதை நான் அறிந்து கொண்டேன். என்னுடைய திருமணத்தின் போதுதான் நீ பாரத்தின் மனைவி என்பது எனக்கு தெரிய வந்தது.
அதனால் எனக்குள் சிறிதாக மன வேதனை இருந்தது. என்னால் தான் உங்கள் பிரிவு ஏற்பட்டு விட்டதோ என்ற எண்ணத்தால் தான் திருமணமான புதிதில் உன்னுடன் இயல்பாக இருக்க முடியாமல் தவித்தேன். ஆனால் அதன் பிறகு நான் அதற்கு காரணம் இல்லை என்று என்னுடைய மனதை மாற்றிக்கொண்டேன் என்றான். அவன் சொல்லி முடித்த பிறகு பூர்ணிமாவுக்கு போன் செய்து சரிதாவிடம் கொடுத்தான். நீயே கேட்டுக்கொள் என்றான். சரிதா அந்த பெண்ணிடம் உங்க பேரு என்ன என்று கேட்டாள். அவள் பூர்ணிமா என்றவுடன், நேற்று நீங்கள் தான் என்னிடம் பேசினீர்களா என்று கேட்டாள். ஆனால் அவள் கேட்கும்போது எதிரிலிருந்து வந்த குரல் வித்தியாசமானது என்பதை உணர்ந்தாள் சரிதா. எதிரில் இருந்த அந்த பெண், இல்லை, நான் உங்களுக்கு பேசவில்லையே என்று சொன்னாள். சரி என்று சொல்லிவிட்டு போனை வைத்தனர். அப்படியென்றால் வாரத்தின் வேலையாகத்தான் இருக்கும் என்றாள் சரிதா. அவன் இதுபோல் என்ன வேலை செய்தாலும் நான் இனி நம்பப் போவதில்லை என்று சொன்னாள் சரிதா. சித்தார்த் சரி என்று தலையாட்டினான். அவள் அவனை பார்த்து, என்ன அப்படி பார்க்கிறீர்கள் என்றாள். அவன் ஒன்றுமில்லை, கட்டிக்கொள்ளவா என்று கேட்டான். அவன் கேட்டு முடிக்கவும் அவள் வேகமாக அவனை இறுக கட்டிக்கொண்டாள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.